ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பொழுது புலர்ந்தது. ஆனால் இப்பெண் நன்றாக உறங்குகிறாள். உடைமையை காப்பாற்றும் பொறுப்பு உடையவனுக்கு சேர்ந்தது. கண்ணன் வந்து தன்னை ஆட்கொள்ளட்டும் என்று உறங்குகிறாள். திருமகளார்க்கோ அவளை எழுப்ப வேண்டும் என்கிற நோக்கம். அழகிய மாணிக்கங்களாகிய மாளிகை வீட்டின் முன் நிற்கிறாள். கூடவே தோழிமார்களும் வந்து நிற்கிறார்கள். பொழுது விடிந்து விட்டது தெரியாமல் உறங்குகிறாள். நாங்கள் இத்தனை பேர் வந்து எழுப்புகிறோமே, ஏதாவது காதில் வாங்கிக் கொள்கிறாளா? எழுந்திருக்க மனமில்லாவிட்டாலும் இதோ வருகிறேன் என்று வாய் பேசாத ஊமையோ உன் மகள் என்று தாயாரிடம் கேட்கிறார்கள். அதற்கு தாயார், நீங்கள் எம்பெருமானது திவ்யநாமங்களை பாடுங்கள், அப்பொழுது என் மகள் உறக்கத்திலிருந்து விழித்தெழுவாள் என்று கூறினாள். அதற்கு அவர்கள், நாங்கள் ஆயிரக்கணக்கான திருநாமங்களை பாடிவிட்டோம் என்கின்றனர். அதிகாலை எழுந்து பகவானின் நாமங்களை பாடும் பெருமையை நன்றாக அறிவிக்கிறாள் புதுவை பெண். ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினி ஸ்ருத ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. ஸ்ரீரங்கேஷ கிரிவாரணசைலநாத பாதாரவிந்த பரமானுபவைகசீல வேதாந்தயுக்ம விஷதீகரணைகதுர்ய ராமானுஜாரிய சரணௌ சரணம் பிரபத்யே. பொன்னரங்கம் என்னில் மயலே பெருகி அத்திகிரியிலே அடிபணிந்து திருமலையிலே மண்டியிட்டு ஏறி ஸ்ரீரங்க ஸ்ரீவரத திருவேங்கட எம்பெருமான்களின் திருப்பாத கமலங்களிலே பேரன்புடையவராய் அனுபவித்து மகிழும் உத்தமசீலரே, சம்ஸ்கிருத மற்றும் திராவிட வேதாந்தங்களை உரைப்பதில் தனிப்பெரும் வல்லவரே, எம்பெருமானாரே, உம்முடைய திருவடிகளையே உறுதியாக பற்றி நிற்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये सोबकृत्नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ कुम्भमासे सान्त्रमान माघमासे एकादश्याम् अस्यां शुभतिथौ भौमवासर युक्तायाम् आरुद्रानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். எம்பெருமானார், ஆட்கொண்டவில்லி ஜீயர், கூர குலோத்தமதாசர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஆட்கொண்டவில்லி ஜீயர் தனியன். ஞான வைராகிய சம்பன்னம் ராமானுஜ பதாஸ்ரிதம் சதுர்த்தாசிரம சம்பன்னம் சம்யமீந்திரம் நமாம்யகம். ஞான வைராக்கியம் நிறைந்தவராய் எம்பெருமானாரின் திருவடிகளை பற்றியவராய் சந்நியாச ஆசிரமத்தை ஏற்றுக்கொண்டவரான முனிவர் தலைவராம் ஆட்கொண்டவில்லி ஜீயரை வணங்குகிறேன். அவதார நாள் சித்திரை மாதம் திருவாதிரை. திருத்தகப்பனார் ஆட்கொண்டவில்லி அம்மங்கியார். இயற்பெயர் வகுலாபரணர். ஆச்சாரியர் எம்பெருமானார். இவருடைய பாட்டனார் வாத்தூல வீரராகவர். வில்லிபுத்தூரில் உள்ள பாணரை ஆட்கொண்டதால் ஆட்கொண்டவில்லி என்ற பெயர் ஏற்பட்டது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். நால்வர் கூடி நால்வரை பெற்றார். நால்வர் கூடி ஒருவரை பெற்றார். அறுவர் கூடி ஆயிரவரை பெற்றார். இந்த மூன்றும் மூன்று கருத்துகளை முன்வைக்கின்றன. நால்வர் கூடி நால்வரை பெற்றார். தசரதர், கௌசல்யா, கைகேயி, சுமித்திரை ஆகியோர் கூடி ராம, லக்ஷ்மண, பரத, சத்ருக்னர்களை பெற்றனர். இவற்றுள் ராமாவதாரம் பெற்றோர்கள், ஆச்சாரியர்கள், பெரியோர்கள் ஆகியோர் வார்த்தைகளை மதித்து நடப்பது, அறவழியில் நடப்பது, உண்மையையே பேசுவது, பிற பெண்களை நோக்காத பேராண்மை, நற்குணம், நற்பேச்சு, நன்னடத்தை முதலான அனைத்து நற்குணங்களுக்கெல்லாம் இருப்பிடமாக இருந்து அறவழியிலேயே நடந்து காட்டிய போற்றுதலுக்குரிய அவதாரம். இளைய பெருமாள் அவதாரம். மேற்சொன்ன சாமானிய தர்மங்களையெல்லாம் விட்டு இறைப்பணிக்கே தன் வாழ்நாள் முழுமையையும் அர்ப்பணித்து கொண்டு இறைவனுக்கு தொண்டு புரிதலே மானிட பிறவியின் மகத்தான பணி என்னும் விசேஷ தர்மத்தை அனுஷ்டித்து காட்டி கைங்கரியமாகிற தனத்தையே உடைமையாக கொண்ட அவதாரம்.
பரதாழ்வான் அவதாரம். இறைவனுக்கு செய்யும் அந்த தொண்டும் தன் உள்ள மகிழ்ச்சிக்கு இல்லாமல் அவனுடைய திருவுள்ள உகப்புக்கே அமைய வேண்டும் என்பதனை எடுத்து காட்டிய அவதாரம். நாம் சொத்து, அவன் அந்த சொத்துக்குரிய எஜமானன். இந்த சொத்து எம்பெருமான் ஒருவனுக்கே உரிமைப்பட்டது, அடிமைப்பட்டது. இந்த நிலை பாரதந்திரியம் என்னும் நிலையாகும். அதாவது அவன் இட்ட வழக்காய் இருப்பது என்று பொருள். இந்த உயரிய நிலையை வெளிப்படுத்திய அவதாரம்தான் பரதாழ்வானுடைய அவதாரம். சத்ருக்ன ஆழ்வான் அவதாரம். இறைவனுக்கு செய்யும் தொண்டினை காட்டிலும் அவன் அடியார்களுக்கு தொண்டு செய்வதாலேயே எம்பெருமானின் திருவுள்ளம் மிகவும் உகக்கிறது என்கிற சரமோபாய நிஷ்டையை வெளிப்படுத்திய அவதாரம். இறைவனும் அவன் அடியார்களும் வரும் காலத்து இறைவனை நோக்காது அவன் அடியார்களையே உற்று நோக்கி அடிமை செய்வதே வேதாந்தங்களில் சொல்லப்பட்ட முடிவான கருத்து என்பதனை நடத்தி காட்டிய சிறப்புமிக்க அவதாரமாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.